நான் ஸ்டாப் நேயர்களுக்கு
வணக்கம் மக்களே. இன்னைக்கு
என்ன இன்னைக்கு இப்போ சூடு சுடு சுடு.
எனக்கு வந்து ஒரு ஒன்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கதைக்குள்ள போவோம். இந்த
இன்னொரு விஷயம் சொல்ல, இது நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். கொரட்டை விட்டு தூங்கின தயாரிப்பாளர் சங்கம் திடீர்னு எழுந்துக்கிச்சு.
அந்த தயாரிப்பாளர் சங்கம் இது, இந்த சங்கமே வேற.
ஆ
அவங்களுக்கு எதிராக தொடர்ந்த நடப்பு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் உங்க பேரு.
அப்படியா?
ஆமா, இதுல வந்து
இதுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்மந்தம்? சூர்யா எந்த தயாரிப்பாளர் சங்கம் தானே இருக்காரு?
துணைத் தலைவர் அதுல SR பிரபு போல இருக்கு இப்போ வந்த அறிக்கையில.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம நான் சொல்ல வந்தேனே, இந்த சீப்பு பழசுல சொல்லுவாங்க தெரியுமா, இந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோன்னு மாப்பிள்ளையோட சீப்பு.
ஆ ஆ மூக்கு புடைப்பா இருந்தா இந்த
அந்த மாதிரி இப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து யோசிச்சு நம்ம சினிமா எப்படி வாழ வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு குரூப்பாக உட்காந்து யோசிச்சு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களாம்.
ஆ
யூடியூப் சேனல்லாம் வந்து தேட்டரு விடக்கூடாதான், அதுவும் சேர்த்து ஒன்று போடுறாங்க. நீ தேட்டருக்குள்ளே தானே விட மாட்டோம், நாங்கள் தேட்டர் வெளியே எடுப்போம்னதுக்கு சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்துருக்காங்க.
அது சுத்து வட்டாரமே இருக்கக்கூடாது. அது இது அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கல்ல. இந்த யூடியூப் சேனல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிக்கிறான்னு காலையில் எனக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. ஒரு 150 200 பேர் இருக்கிறாங்கல்ல, நம்ம படம் பார்த்துட்டு வந்து நம்மளே லைன்ல நின்று பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு முடிவு பண்ணிருக்காங்க.
அதுவே இல்லாமல் நம்ம அவாய்ட் பண்ணுறோம், வேணாம் சரி வேணாம், நீங்கள் தான் பிரச்சனையா, சரி எங்களுக்கு மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்குது, நாங்கள் அங்கே போயிடுறோம், ஏன்னா நாங்கள் பிக் பாஸை பற்றி கேட்டுக்கிறோம், அதை எடுத்து போட்டுக்கிறோம், என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம். சின்ன படம் என்ன பண்ணுவோம், சரி நீ என்ன எவ்வளோ இது
சரி, ஒரு நிமிஷம். இப்போ சின்ன படம் எதனா ஒன்று சொல்லுங்க. இப்போ ரீசனாக வந்ததுல லப்பர் பந்தே வச்சுக்கலாம்.
மெயினாகவே சொல்கிறேன், மகாராஜா, வாழை, ரப்பர் பந்து.
ஆ ஆ ஆ இந்த ஒரு இடத்துக்காவது இந்த பிகண்ட் வுட்ஸு, இந்தியா கிளிக்ஸு, இந்த கலாட்டா இவன் எவனா வந்து கேமரா எடுத்துன்னு வந்து எடுத்தானுங்களா?
குறிப்பாக சொல்கிறேன், மகாராஜாவுக்கு வந்திருப்பாங்க, ஏன்னா அதுக்கு வந்து விஜய் சேதுபதி, வாழை மாரி சேதுபதி வந்திருப்பாங்க.
ஆ ஆ விஜய் சேது. ஆ ஆ ஆ அவன் வந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ரப்பர் பந்து யாரு?
ஆ படம் ஹிட் ஆச்சுன்னா வந்து கூப்பிட்டு வாங்க பேட் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கூட்டின்னு போயிட்டு உட்கார வைக்கிறானுங்க அவனுங்க.
வாய்ப்பு இல்லை. எல்லாருமே வந்து முதல்ல இவங்க கங்குவா நல்ல படம்ன்ற ஏன் இவ்வளோ கோவம் சூர்யாவுக்கு வந்து? ஏன்னா இந்தியன் 2 வந்தா இப்படி சொன்னாங்க.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, சூர்யாவை யாருமே திட்டல.
ஆமா, சூர்யாவோட உழைப்பை வந்து எல்லாருமே பாராட்ட தான் செஞ்சாங்க.
ஆ
கதை வயசே நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எப்படி நீ வந்து இந்த படத்துக்கு ஒரு முட்டு கொடுக்குறேன்னு எனக்கு புரியல. ஓ,
காலையில் எனக்கு ஒரு தொலைபேசி, அந்த ஒருத்தர் காட்சி டைஸில் ஒரு தாத்தா ஒருத்தர் கத்தின்தார்ல, எவன்டா அது சிவா அவரை கூட்டினாடா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஃபேமிலியாக வந்திருக்காருன்னா, அவர் ஃபேமிலியாக கிட்டத்தட்ட 6-7 பேர் ஃபேமிலியாக வந்திருக்காங்க. யாருக்குமே அந்த கொந்தளிப்பு இருக்கும். காலைல ஃபோன் பண்ணி அவர் யார் தெரியுமா, இவர் நம்ம பப்ளிக் டாக் எடுக்க போனோம், அவர் ஏதோ ஃபேமிலியாக வந்திருக்காரு, அவர் ஏதோ கொந்தளிச்சிருக்காரு.
அது இல்லாம அவர் ஏன் வந்திருப்பாரு?
ம் ம்
நீ சும்மாவா இருந்த ஒரு மாசம் எல்லார் மண்டிக்குள்ளேயும் போய் கங்குவா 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 1000 கோடி 2000 கோடி வாயை தொலந்து பாப்ப அப்படி இப்படி இப்படி இப்படின்ட்டு அவன் மூளையை நல்லா செலவு பண்ணிட்டு வந்துட்டு அவன் என்ன பண்ணுவான், குடும்பத்தோட ஜாலியாக வந்துருப்பாப்புல.
வாயை திறக்க பார்த்து.
அன்னைக்கு இத்தனைக்கும் அன்னைக்கு வந்து என்ன லீவு நாள் கூட இல்லை, வியாழக்கிழமை ஒரு வேலை நாள்.
ஆ ஆ
அந்த 7 பேர் வராங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு வந்திருப்பாங்க.
ஆ
எவ்வளோ டிக்கெட்டு, எவ்வளோ செலவு, வந்து அவன் கத்த தானே செய்வான்.
கண்டிப்பா.
சரி, அநாகரிகமாக பேசினா போல அதை ஒத்துக்கிறோம், ஆமாம்பா சரி அநாகரிகமாக பேசின போல.
ஆ
அதுக்குன்ட்டு யூடியூப் சேனல்லேயே வந்து நான் ஒரே கேள்வி தான் கேட்கேன், கங்குவா நல்ல படமா?
சரி, மனசாட்சி தொட்டு உங்க குடும்பத்தோட போயிட்டு மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லணும் நம்ம.
ஒரு சவுண்ட வந்து உன்னால கரெக்டா அது எப்படி இருக்கணும்னு உன்னால ஒன்று கணிக்க முடியலையா?
இல்ல, நீ தான் இப்பதான் ஃபீல்டுக்கு வந்திருக்கியா? நீ இப்பதான் ஃபீல்டுக்கு வந்திருக்கியா?
சிவாக்கு எத்தனாவது படம் இது?
ஓ, சிறுத்தை படம்லாம் இன்னும் கூட விஜய் டிவில போட்டானா நான் உக்காந்து பார்ப்பேன்.
வீரமே விஸ்வாசமே, என் விஸ்வாசத்துக்கு கண்ணீர் விட்டு அழுகல தேட்டர்ல உட்காந்து பசங்க கிளைமேக்ஸை பார்த்துட்டு அப்போல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா தானே இருந்தது உங்களுக்கு.
ஆ ஆ அந்த கிளைமேக்ஸ் அந்த ஆ ஆ
இப்போனா நீ ஒரு ஒரு தப்பான ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு எல்லாமே தப்பு அந்த படத்துல.
எனக்கு அது கூட இல்லை, இந்தியன் 2ல இருந்தே வந்து யூடியூப்காரங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா, இந்தியன் 2 வேட்டையனு, அதுக்கப்புறம் கங்குவா. டேய், இந்தியன் 2வை பத்தி கமலஹாசனே நல்லா இருக்குதுன்னு சொல்ல.
ஆமா, கமலஹாசனே இப்ப எடுத்துன்னு போயிட்டு இந்த கருத்தை கேட்டாங்கன்னா அவரே சொல்லுவாரு, இதெல்லாம் வந்து தடுக்கிற விஷயமா அதெல்லாம், ஏன்னா டெக்னாலஜி புலி அவரு.
ஆ ஆ ஆ
அவரே எத்தனை வாட்டி அட்டம் பண்ணி நீங்க அவர் எவ்வளவு பேர் பின்னாடி இழுத்தீங்க.
அவர் ஒவ்வொரு மேடையில் பேசும்போது இந்தியன் 2 நீங்க பாருங்க, ஆனா எந்த ஒரு மெயின் செட்டும் வைக்காதுங்க, இந்தியன் 3 தான் தான் நான் வந்து நடிச்சேன்னு எல்லா மேடையிலையும் அவர் சொல்றாரு.
அது இல்லாம டெக்னாலஜி வைஸ் எடுத்தனாலே எப்பவுமே அவரை வந்து ஏதாவது ஒன்று புதுசா சொல்லுவாரு, இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவர் தான் வந்து டிடிஎஸ் எடுத்துன்னு வரணும்னு குருதி புண்ணில் அவர் தான் டிடிஎஸ் எடுத்துன்னு வர்றாரு. எந்த தேட்டருக்காரனும் ஒத்துக்கல, எங்களுக்கு செலவாகும் இதெல்லாம் மாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி
ஏதோ ஒரு படத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆன்லைன்ல ஒன்று ஒன்னாரு, என்ன படம் அது?
விஸ்வரூபம் விஸ்வரூபம் ஓடிடியில வரும் அப்படின்னு அப்போ அவர் தான் முதல் முதல்ல எடுத்து வந்து சொன்னாரு.
விஸ்வம். ஆ
ஐயோ ஓடிடியா வரக்கூடாது அப்படின்னு இருந்தாங்க.
தேட்டரு எல்லாம் இவர் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு தேட்டருக்காரனுங்க தானே அறிக்கை விட்டானுங்க.
புறக்கணிக்கணும் எப்பப்பா அது அவர் சொன்னாரு, சீரியல் தான் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து டிவி தான் வந்து இதுவாகும்னு அப்பயும் சொன்னாரு.
ஆ
அப்பயும் அவரை ரொம்ப தடுத்து கிடுத்து இது பண்ணாங்க.
இல்ல, இந்த வயசுல அவர் அமெரிக்கா போய் அந்த கேமராவை பத்தி அவர் தெரிஞ்சுக்கணுமா இந்த வயசுல?
அவரே கிட்ட போய் நீங்க இந்த ஐடியாவை சொன்னீங்கன்னா அவரே வந்து உங்களை வந்து ஏதாவது திட்டுவா போல.
நான் இது அசிங்கமா போய் இது பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன் கமலஹாசன் சார் சொல்றது.
சார் நீங்க நல்ல படம் எடுங்க, நல்ல படம் எடுத்தா எவன் என்ன பேசினாலும் வந்து பார்க்க தான் போறான். நீங்க அதுக்குன்ட்டு கங்குவா நல்ல படம்லாம் சொல்லி நீங்க முட்டு கொடுக்க தேவையே இல்லை.
எனக்கு அது கூட இல்லை, நேற்று சுசீந்திரன் பேசுறாரு, அவங்க பையனை உட்கார வச்சு அவனுக்கே சிரிப்பு தாங்கலை. நாங்கள் வந்து ஃபேமிலியார் வந்து போனோம்.
பையனோட ஸ்நாக்ஸ் பில்லு எடுத்து காட்ட சொல்லி எவ்வளவு பில்லு கொடுத்தாருன்ட்டு
ஆ அவர் கொடுப்பாரு, அவர் இதுல போய் பார்த்துருப்பாரு, எங்க ஃபீனிக்ஸ் மால்ல அங்கே போய் பார்த்துருப்பாப்புல. அதுவும் அவர் போய் பார்த்துருப்பாரா? ப்ரொடக்ஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ அந்த ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஒரு ப்ராடக்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், இது சூப்பர் ப்ராடக்ட்டு, இந்த என்னது அது, ஏதோ ஒரு சேனல் வருது, நெட் பம்மாவா, ஒரு சேனல் ஒன்று வருது, அதில் வந்து இது சூப்பர் ப்ராடக்ட்டுங்க, இதை நீங்கள் இது பண்ணாங்கன்னா சூப்பராக எல்லா காய்கறிலாம் நல்லா சீவும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நம்ம சுற்றினா என்ன ஆகுது, நீட் நீட்டாக வருதுலாம் கிராஸ் கிராஸாக வருது.
தெரியல.
அது மாதிரி தான் இது நல்ல படம் நல்லா இதுன்னு சொல்லிட்டு.
நீ 10 ரூபா பொருளை 100 ரூபாய் பேசி பேசி வித்துடுற, நான் வாங்கிடுறேன். வாங்கிட்டு எனக்கு அந்த 10 ரூபா 10 ரூபா கூட மதிப்பு இல்லை, அது 5 ரூபாய்க்கு தான் மதிப்புனா கோவம் வருமா வராதா மக்களுக்கு?
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 200 எத்தனை ஒரு பட்ஜெட்டு, 300 கோடி பட்ஜெட்டு.
300 கோடி
இப்போ வந்து என்னன்னா, யூடியூப்காரங்க மேலே வந்து இவருக்கு ஞானவேல் ராஜாவுக்கு வயிற்று எரிச்சல்னு வச்சுங்க. அப்போ நான் 200 ரூபா கொடுத்துருக்கேன், என் வயிறு எரிய நான் சொல்கிறேன். நான் யாருக்கு, ஞானவேல் ராஜாவுக்கு.
அப்புறம் சாப்பிட விடலாமா நம்ம? அப்போது இப்போ எந்த 200 ரூபானா அப்போ எத்தனை கோடி மக்கள் படம் பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்களுடைய சாப்பெல்லாம் வந்து இவர் குடும்பத்துக்கு தானே போகுது.
சில பேர்லாம் சொல்றாங்க சூர்யாவோட உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு.
ஆ
பாரிஸ்காரங்க போய் பாருங்க, அந்த மீன்பாடி வண்டியை தள்ளு தாத்தாலாம் போவா போல, கோயம்பேடு போய் பாருங்க தாத்தாலாம் தள்ளுவா போல, அவங்கெல்லாம் கிடைச்ச ஊதியமா கிடைக்குது.
ஆ வெடிகால 4 மணிக்கு நான் போய் கறிவேப்பிலை போட்டிருக்காங்க கோயம்பேடுல. எவ்வளோ தெரியுமா? 500 ரூபா. அப்பளம் அப்போவே 500 ரூபா.
உழைப்பு உழைச்சிட்டாரு உழைச்சிட்டாரு உழைச்சிட்டாரு.
அங்கே
என்னதான் நீ உழைச்சாலும் நல்ல படம் எடுத்தாதான் ஓடும். ஏன் ஜெய்பீமியும் சூரரை போட்டுன்னு கொண்டாடலையா? நீங்க அதை தூக்கின்னு போயிட்டு ஓடிடியில் போட்டு
ஏன் கார்த்திக் இது இப்போ 2-3 படம் கேவலமாக வந்தது, ஏன் அதுக்கெல்லாம் கொந்தது இல்லையா அவனும்?
மெய்யழகனை சேர்க்குறாங்க. இதுல மெய்யழகனை நீ பண்ண தப்பு நீயே திருத்திக்கின.
20 நிமிஷம் ஃபில்டர் பண்ணேன்.
20 நிமிஷம் ஃபில்டர் பண்ண அதை ப்ரெஸ் ஷோலயே பார்த்துட்டு எல்லாருமே சொன்னாங்க, ஏன் ரொம்ப லேகா இருக்குங்க பேசிக்கினே இருக்க.
லேக் இருக்கு, தேவையில்லாம பேச்சு வார்த்தை
அப்புறம் ஏன்னா இன்னைக்கு வாட்ஸ்அப்ல திறந்தா நீ சொல்ற எல்லா மெசேஜும் வந்துடுது.
ஆ
ஓடிடிலேயே விட்டுற வேண்டியதுதான் அப்படியே. ஏன் இப்போ ஓடிடியில பார்த்து கொண்டாடல, இந்த 20 நிமிஷத்தை நீ அப்பயே பார்த்து கட் பண்ணியிருந்தா இந்த படம் நல்லா தானே இருந்திருக்கும்.
சரி, இப்போ கங்கோ நல்ல படம் தானே, இப்போ எல்லாரும் சொல்றாங்க ஏன் 17 நிமிஷம் நீ கட் பண்ண?
ஏன் சவுண்டை கம்மி பண்ண? உனக்கு சவுண்டு உனக்கு சூப்பராக பிடிச்சிருந்ததுல உனக்கு அப்படியே ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே.
சவுண்டு கம்மி பண்ண. ஆ ஆ நான் ஃபேன்ஸ் அவன் நம்ப சொல்லலை, எந்த ரிவ்யூவருமே படம் சூர்யா நல்லா நடிக்கல, அந்த இவங்க யாரும் நல்லா நடிக்கலன்னு சொல்ல, டேய் கதையே இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ம்
இதுல ஜோதிகா வேற நடுவில். ஆ ஆனா அந்த ஜோதிகாவுக்கு ஒரு விட்டு விட்டுச்சு பாரு நம்ம சுச்சியாக்கா.
அது சுவிட்சோட ராஜ்பவன் கேட்டார் பாத்தீங்களா கேள்வி, தீஷா பட்டானியா அதை வச்சு நீ என்ன பண்ண ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லா பிக்கினி, எதுக்கு நம்ம வடக்கன்ஸ் எல்லாம் ஜாலியா இருக்கட்டும் படம் பார்த்து அப்படின்றதுனால தானே நீ மார்க்கெட்டு தானே எடுத்து வந்து சொருவுறீங்க எல்லாத்தையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அந்த காமெடின்ற பேர்ல 2 பேரையும் போட்டு வேற.
ஐயா யோகி பாபு சத்தியமா சொல்லு, நீங்க படம் பார்த்து சிரிச்சீங்களா அந்த ஃபர்ஸ்ட் 20 நிமிஷம்? ஏதோ பவுண்டி ஆக்டர்ஸ்ன்றீங்க.
ஆ
நீ முதல்ல ஒரு சீரியஸா ஒரு படம் எடுக்கிற, நீ என்ன பண்ணணும், மக்களை ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீ அவனை சீரியஸ் மோடுக்கு இட்டுன்னு வரணும். அதை விட்டுட்டு ஒண்ணு காமெடி பண்ணிட்டு இது பண்ணணும். நீ பண்றதெல்லாம் காமெடின்ட்டு அவன் உட்காந்து சிரிச்சுன்னு இருப்பானா? அதுவும் ரெண்டு பேர் வச்சுக்கின்னு.
ஆனா உண்மையில ராஜமோகன் சொன்ன விஷயம்லாம் நல்லா தான் இருந்தது. ஏன்னா இந்த காலத்துலயும் மேடம் ஃப்ளைட்ல தொங்கின்னு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம். அதான் எல்லாம்.
நீ சரி தொங்கின்னு போறியா?
ஆ
எங்களுக்கு வந்து டாம் குரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அந்த மாதிரி தான் தொங்கின்னு போவா போல. அந்த மாதிரி மேக்கிங் வீடியோ காட்டு, நான் இந்த மாதிரி பண்ண கஷ்டப்பட்டேன்னு பண்ணு காட்டு. அது அவர்லாம் தெரியும்ல, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த மேக்கிங்லாம் விட்டுருவாங்க பக்காவா.
அப்படியா?
அவர் என்ன ஸ்டண்ட் பண்ணாரு எல்லாமே பக்காவா விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மூடு செட் பண்ணிட்டு மக்களை கூட்டின்னு வருவா போல தேட்டருக்கு.
இப்போ அவதார் 2 எத்தனை கோடி பட்ஜெட்டு?
அதெல்லாம் தெரியல.
இப்போ அதுவே எவ்வளோ விமர்சனங்கள் வந்தது அந்த படத்துக்கு. அந்த அவதார் ஃபர்ஸ்ட்டுக்கும் இந்த இதுக்கும் எவ்வளோ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவதாரோட இது பயங்கரமான படமா இது செலவில் சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து யூடியூப்லாம் எதுவும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது வேற விளைவுகள் தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா
சின்ன படங்கள் தான் கஷ்டப்படுவாங்க, பெரிய படங்களுக்கு நாங்கள் கூட ஒத்துக்கிறோம், கண்டிப்பாக மக்கள் கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ம்
அதுவும் திருப்பூர் சுப்பிரமணியன் ஒரு விஷயம் சொல்றாரு பார்த்தியா, 4 மணி ஷோ இங்கே வந்து அலோவ் பண்ணுமா?
ஆ
ஏன்னா வெளியூர்லலாம் 4 மணி ஷோ வந்து போய் நம்ம போய் பைக்ஸ்லாம் எடுத்து உடனே போட்டுருவோமா, அதனால இங்கே 4 ஷோ பண்ணுவோம்.
ஆமாம்
ஏன் அங்கெல்லாம் நீ 9 ஷோ மணி ஷோ போடுன்னு நீ சண்டை போடு ப்ரொடியூசர் கிட்ட போய்.
சொல்லு.
அதுதான் சொல்றேன். ஆனால்
உலகம் ஃபுல்லா ஒரே டைம்ல நீ ரிலீஸ் பண்ணோம்னா 9 மணி ஷோ போடு.
அதெல்லாம் எப்படி பேசுவாப்ல? இது உங்களுக்கு ஸ்டேட் மாறுதுல்ல. இப்போ சரி, இங்கே வந்து தான் நீ சேனல் எடுக்கக்கூடாது. யோ, நான் அந்த ஊர் பேரில் ஒரு சேனல் ஆரம்பித்து தமிழை எடுத்து கழுவி ஊற்றுனா என்ன பண்ணுவானுங்க இவனுங்க?
போங்க சார், அந்த மாதிரிலாம் பண்ண நாங்களும் சினிமா வச்சு தான் பொழைச்சின்னு இருக்கிறோம்.
ஆ,
அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம்.
யார் வயித்தெரிச்சலும் கொட்டிக்காதுங்க.
அவ்வளோதான்,
நாங்கள் எதுவும் உங்கள் வயித்தெரிச்சலை கொட்டிக்கல, நீங்கள் யார் வயிற்றுலும் கொட்டிக்காதுங்க. படம் நல்லா எடுத்தால் மக்கள் பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க.
அது விஜய் படம்.
அதுக்கு உதாரணமே சூர்யா படம் தான்.
ஆ,
எத்தனையோ படங்கள் நல்ல படங்களை கொண்டாடி, ஏன் சிங்கம்லாம் கொண்டாடாம இருந்தாங்க, அவ்வளோ கமர்ஷியல் படம் அது.
சிங்கத்தை விடுங்கண்ணா, 6 எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, 6 படம் எப்படி இருக்கும்? அதில் அந்த கேமரா ஒர்க்கு அந்த இது எல்லாமே.
அயனை கொண்டாடமா உங்களை உச்சத்துக்கு கூட்டின்னு போனதே அயன் படம் தான். அதை கொண்டாடாம விட்டோம். ஏழாம் மாதிரி கூட நல்ல படம் தான், கொஞ்சம் மிஸ்டேக் ஆனதுனால அந்த படம் கொஞ்சம் சருகிச்சு, அதை கொண்டாடாம விட்டோம்.
ஆ, ம்.
ஏன் சூரிய போட்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ண கொண்டாட விட்டோம்.
அப்புறம் இந்த படம் ஜெய் பீம்.
ஜெய்பீம் எவ்வளோ கொண்டாடணும், எத்தனை நாள் அந்த படத்தை பற்றி டெபியூட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி நடிப்பு யாராலும் பண்ண முடியாது.
அவங்க பக்கம் எல்லா தப்பு வச்சுன்னு யூடியூபர் தான் தப்பு, யூடியூபர் தான் தப்புன்றது மிகப்பெரிய தப்பு.
அதுதான் நாங்கள் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை மாப்பிள்ளை நிறுத்திடுவாருன்ற மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு.
ம்.
இதை பற்றி ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.
கருத்துக்கள் இருந்தால் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறுதாக பேசுனா மன்னிச்சிருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.